எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இயங்குகின்ற பிரசித்தமான அரச துறைசார் மற்றும் தனியார் துறைசார் நிறுவனங்களுடைய பெயர்களை பாவித்து அவர்களுடைய நிறுவனத்தின் பெயரில் பல்வேறு போலியான லிங்குகள் பரவி வருகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இதன் மூலமாக இலங்கை மக்களுடைய பெருமதி வாய்ந்த பல்வேறு தரவுகளும் தகவல்களும் திருடப்பட்டு பல்வேறு மோசடி சம்பவங்களில் ஈடுபடுகின்ற ஒரு குழுவினர் இயங்கி வருகிறார்கள். இன்றைய தினத்தில் இலங்கையில் இயங்குகின்ற மிக பிரசித்தமான வங்கிகளுள் ஒன்றான BOC வங்கியின் மூலமாக பல்வேறு பரிசில்கள் வழங்கப்படவிருப்பதாக கூறப்பட்டு ஒரு லிங்க் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இது மிக போலியான ஒரு லிங்க் ஆகும். இந்த BOC வங்கியானது இப்படியான பரிசில்களை வழங்குவதற்கான எந்த ஒரு வேலை திட்டத்தினையும் நடைமுறைப்படுத்தவில்லை என கூறுகிறது. இதன் அடிப்படையில் இங்கு பரப்பப்படுகின்ற இந்த லிங்கானது போலியானது என கூறப்படுகிறது. எனவே மக்களே, மிக அவதானமாக இருங்கள். இந்த விடயம் சம்பந்தமாக பல்வேறு சமூக ஊடகங்களில் விழிப்புணர்வு தகவல்கள் பரவப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். அதாவது BOC வங்கியில் பரிசில்கள் வழங்கப்படும் என கூறப்பட்டு பகிரப்படுகின்ற லிங்குகளில் எந்த உண்மையும் இல்லை, இது போலியானதாகும். இந்த லிங்குகளை கிளிக் செய்கின்ற போது உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் ஹேக்கர்களுடைய கைகளுக்கு செல்லக்கூடும் என்றவாறு இந்த போலியான லிங்குகளுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. மும்மொழிகளிலும் இந்த விழிப்புணர்வு தகவல்கள் பரவி வருகின்றன. எனவே மக்களே, இவ்வாறு வாட்ஸ்அப் ஊடாக அல்லது முகநூல் ஊடாக உங்களுக்கு அனுப்பப்படுகின்ற இந்த BOC வங்கியினுடைய பெயரில் அனுப்பப்படுகின்ற இந்த லிங்குகளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் ஓப்பன் செய்ய வேண்டாம் என நாங்கள் அறிவுறுத்துகின்றோம். இதன் மூலமாக இதனை நீங்கள் ஓப்பன் செய்து பார்க்கின்ற போது உங்களுடைய திறன்பேசிகளில் நீங்கள் பதிவு செய்து வைத்திருக்கின்ற அல்லது நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் நீங்கள் பரிமாறிக்கொண்ட தரவுகள், OTP, password போன்ற தரவுகள் வந்து ஹேக்கர்களுடைய கைகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாறு ஹேக்கர்களுடைய கைகளுக்கு செல்கின்ற இந்த தகவல்கள் பிற்காலத்தில் அல்லது குறிப்பிட்ட காலத்தில் உங்களுடைய கணக்குகளுடைய வங்கி நிலுவைகள் மற்றும் உங்களுடைய திறன்பேசிகள் அல்லது லேப்டாப்களில் நீங்கள் சேமித்து வைத்திருக்கின்ற தரவுகள் வந்து ஹேக்கர்களுடைய கைகளுக்கு செல்லக்கூடும். எனவே எக்காரணம் கொண்டும் இப்படியான தெரியாத நபர்கள் அனுப்புகின்ற இந்த லிங்க், அந்த BOC லிங்கானது தெரிந்த நண்பர்களும் அனுப்பிக் கொள்வார்கள். பரிசுகள் தானே. இப்போ பரிசுகள் என்பதனால் அவர்களும் போலியாக நம்ப வைக்கப்பட்டு அவர்களும் உங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள். எனவே தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ இவ்வாறான லிங்குகளை, நிறுவனங்களுடைய பெயர்களில் வருகின்ற லிங்குகளை நீங்கள் அவதானமாக பார்த்து அதனை திறப்பது மிக அவசியமாகிறது. இந்த பிஓசி வங்கியின் மூலமாக இன்று பரப்பப்படுகின்ற இந்த தரவுகளானது 100% போலியானது என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எனவே இந்த வீடியோ தகவலை உங்கள் நண்பர் உறவினர்களுடன் பகிர்ந்து உதவுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.